அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு தங்கள் வாழ்வில் கஷ்டம் நீங்கி செல்வ வளம் பெருகுவதற்கு நினைத்த காரியங்கள் அத்தனையும் கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய யோகத்தை ஆடி வெள்ளி வழிபாடானது மிகவும் அற்புதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. நினைத்த காரியம் நடந்தே தீரும், யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் ஆடி வெள்ளி வழிபாடு எப்பேற்பட்ட நன்மைகளை தர வல்லது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். பொதுவாக ஆடி மாதம் என்பது அம்மனுக்கு உகந்த மாதமாக பார்க்கப்படுகிறது. அம்பிகை மனித வாழ்வுல சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான கஷ்டங்களை நீக்கி மகிழ்ச்சியை அள்ளித்தரக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதத்தில் பொதுவாகவே மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பாருங்க. அப்படி சூரியன் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டக சூரியனாக நிலை கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அம்பிகையை வழிபடுவதன் மூலம் நினைத்த காரியங்கள் அனைத்திலும் உங்களுக்கு மிக பெரிய அளவில் வெற்றி பெறுவதற்கான யோகமும் இல்லம் தேடி நன்மைகள் வந்து சேருங்க. துன்பங்கள் அனைத்தும் ஓடி மறையக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமையும் என்பதை தெள்ள தெளிவாக ஆடி வெள்ளி வழிபாடானது நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது. வருமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. வீடு தேடி பல்வேறு வகையான பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். மேலும் செவ்வாய் வெள்ளிக்கிழமை மிக பெரிய அளவில் ஆடி மாதத்தில் உகந்த தினங்களாக பார்க்கப்படுகிறது. அதிலும் வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யும் போது நீங்கள் சந்திக்கக்கூடிய பெருவாரியான கஷ்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு நிச்சயமாக விலகும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது நம்மளுடைய நம்பிக்கையும் அதிக பலம் பெறுவதால் நினைத்த காரியங்களை இறை அருளோடு சேர்த்து மனதிடமும் உங்களுக்கு மிக பெரிய அளவில் நம்பிக்கையை பெற்றுத் தருகிறது. பால் கேட்டு அழுத பிள்ளைக்கு சீர்காழி படித்துறையில் பால் கொடுத்தவள் அம்பிகை. அப்படி அம்பிகையிடம் எதை கேட்டாலும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் கொடுப்பார். ஏனென்றால் அம்பிகையை சக்தி என்று அழைக்கிறோம். மனித வாழ்வில் எந்த ஒரு பணியை செய்ய வேண்டுமானாலும் அதில் சக்தி மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. சக்தி இல்லை என்றால் சிவனேன் இரு என்று சொல்வார்கள். அதுபோன்றுதான் சிவனுடைய அருள் இருந்தால்தான் பல்வேறு வகையான காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். அப்படிப்பட்ட சக்தி சாந்தரூப வடிவில் மீனாட்சி, காமாட்சி, விசாலாட்சி என பல்வேறு பெயர்களிலும் அதுவே அகங்கார சக்தியாக மாரியம்மன், காளியம்மன் என்ற பெயர்களிலும் வழிபாடு செய்கிறோம். அப்படி செய்யக்கூடிய வழிபாடு சரியானதாகவும் சரியான முறையில் அமைந்தாலும் மிக பெரிய அளவில் நல்ல முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். ஏனென்றால் அஷ்டலட்சுமி என்று சொல்லக்கூடிய எட்டு லட்சுமிகளின் அருள் இருந்தால் பணமழையில் நனைவதற்கான யோகம் நிச்சயம் மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்துல குரு தனஸ்தானத்திலும் சனி லாபஸ்தானத்திலும் சஞ்சரிப்பது கூடுதல் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த ஆடி வழிபாட்டை மேற்கொள்வதற்கு இன்றைய தினம் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யலாம். வீட்டிலேயும் லட்சுமி வழிபாட்டை பொதுவாக மேற்கொள்ளலாங்க.
விளக்கேற்றி வைத்துவிட்டு குங்குமம், சந்தனம், பூச்சூடிய குடம் வைத்து தேங்காய், வெற்றிலை பாக்கு படைத்து இனிப்பு பொருட்களையும் நெய்வேத்தியையும் செய்து வைத்து வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அஷ்டலட்சுமி பாடல்களை படிப்பதன் மூலமாக வீட்டிலே எளிய முறையிலும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அப்படி மேற்கொள்வதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எதிர்பார்ப்புகள், வைக்கக்கூடிய கோரிக்கைகள் நிச்சயமாக வெற்றி பெறும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமையும். எனவே இந்த ஆடி வெள்ளி வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். நல்ல பலன் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் மேசராசிக்காரர்களுக்கு.